ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேதியியல் விந்தை தாங்க. அந்த வேதியியலில் தக தக தாமிரம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தாமிரம் அது ஒரு தனிமம். அதோட வேதி குறியீடு என்னன்னா சியு. அணு எண் இருபத்தி ஒன்பது, அணு நிறை அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. இன்றைக்கி நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், நான்ஸ்டிக் அப்படின்னெல்லாம் பல உலோகங்களில் செய்யப்பட்ட பாத்திரங்களை நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா? ஆனால் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பாத்திரம் இதெல்லாம் எதுவுமே இல்லை. அப்போ பெரும்பாலும் என்ன உபயோகிச்சாங்க என்ன உபயோகிச்சாங்க அலுமினியம், பித்தளை மட்டும்தான். பித்தளையை விட சற்று அரிதாக பயன்படுத்தப்பட்ட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமிர பாத்திரங்கள் தான். சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்ட பாத்திரங்களை பாதுகாப்பாக தக தகவாக மின்னும். அது பார்க்கறதுக்கே எப்படி மின்னும்? தக தகன்னு மின்னும் தாமிரம். தாமிரத்தின் பயன்பாடு எப்போ தொடங்கியது? தாமிரம் மனிதன் கண்டுபிடித்த முதல் உலோகங்களில் ஒன்றாக கருதப்படுது. அது மேலும் வரலாற்றில் மனிதர்களால் பயன்படுத்தப்பட்ட முதல் உலோகமாகவும் விளங்குது. தாமிரத்தின் பயன்பாடு சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே, அதாவது நாகரீகம் பிறப்பதற்கு முந்தைய காலகட்டத்திலேயே இருந்திருக்கு. கற்கருவிகள், பாத்திரங்கள் ஆகியவற்றை தயாரிக்க கல்லின் பயன்பாடு குறைந்தது. இயற்கையாக விளைந்த தாமிரம் பயன்பாடு தொடங்கியது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சுமேரியர்கள் எகிப்தியர்களிடமிருந்து இறுதியில் ரோமானிய கிரேக்க நாகரிகங்களுக்கு பரவி இருக்குது இந்த தாமிரம் பயன்படுத்துகிற விதம். தாமிர யுகம்னே சொல்லலாம். அது கலாச்சார தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் செய்யப்பட்ட காலகட்டமாக கருதப்படுது. வெண்கலத்தை உருவாக்கி தகரத்துடன் கலப்பு செய்வதற்கான சத்திய கூறு கண்டுபிடிக்கப்பட்டவுடன் இந்த முக்கியத்துவம் மேலும் வளர்ந்திருக்கு. தாமிரம் மிகவும் இன்றியமையாததாக மாறியது. கருவி, ஆயுதம் முதலில் அலங்கார பொருள் வர பாத்திரங்கள், நாணயம், நகைகள் என பல பொருள்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இடைக்காலத்தில் வீட்டு உபயோக பாத்திரங்கள், ஆயுதம், கவசம், விவசாய கருவிகள் என அந்த கா அந்தந்த காலத்துக்கு ஏற்ப உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு.
பத்தொன்பதாவது நூற்றாண்டில் தொழில்துறை புரட்சியின் போது மின்சார ஜெனரேட்டிங் கண்டுபிடிப்புக்கு பிறகு அதன் உயர் கடத்தும் திறன் காரணமாக தாமிரத்திற்கான தேவை கணிசமாக அதிகரிச்சிருக்கு. ஏன்னா நம்ம மின்கடத்து பொருளுக்கு தாமிரம் ரொம்பவும் உபயோகமாக இருந்திருக்கு. தொலைத்தொடர்பு துறை வளர்ச்சியில் தாமிரம் ஒரு முக்கிய பொருளாக மாறி மாறியிருக்கு. ரோமானியர்களுக்கு சைப்ரஸ் தீவு தாமிரத்தின் ஒரே ஆதாரமாக இருந்தது. அவர்கள் அதை எஸ் சைப்ரியம் என்று அழைத்தனர். சைப்ரஸின் தாது அப்படிங்கிறது பேர். இது சைப்ரியமாக சுருக்கப்பட்டு பின்னர் குப்ரம் என சிதைந்தது. இதிலிருந்து copper என்ற ஆங்கில பெயர் வந்தது. லத்தீன் பெயரின் முதல் இரண்டு எழுத்துக்களான சியு தான் தாமிரத்தின் வேதியியல் குறியீடாக அமைச்சிருக்காங்க. தாமிரம் மென்மையானது, சிவப்பு ஆரஞ்சு நிறமுள்ள ஒரு திட உலோகமாக கருதப்படுது. வெப்பத்தையும் மின்சாரத்தையும் மிக எளிதாக கடத்தும் தன்மை கொண்டது இந்த தாமிரம். சிறந்த அரிமான எதிர்ப்பையும் விளங்குகிறது. குறைந்த ரசாயன வினைத்திறன் கொண்டது. தாமிரம் சில உலோகங்களின் நெகிழ்வுத்தன்மை, கடினத்தன்மை, நிறம் மற்றும் அரிமான எதிர்ப்பை மேம்படுத்துவதற்காக சேர்க்கப்படுகிறது. வெள்ளி தங்க நகைகளில் கலப்படம் உலோகங்களில் தாமிரமும் ஒன்று. மனித உடல் இயங்க தாமிரம் ஒரு அத்தியாவசிய தனிமமாக கருதப்படுது. ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி ரெண்டு மில்லிகிராம் தாமிரம் தேவைப்படுது. இது உயிரணுக்களில் என்சைம் ஆற்றலை பரிமாற்றம் செய்ய உதவுது. அதிகப்படியான செம்பு நச்சுத்தன்மை வாய்ந்தது. மனிதர்கள் தாமிரத்தை பல விதங்களில் பயன்படுத்துகிறார்கள். அது மின்சார தொழில்களிலும் விவசாயத்திலும் ரொம்பவுமே பயன்படுது. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்காவில் இதன் தாது அதிக அளவு கிடைக்கிறது. தாமிரம் நூறு சதவீதம் மறுசுழற்சி செய்யக்கூடிய உலோகமாக கருதப்படுகிறது. இயற்கையாகவே தாமிரம் பாக்டீரியா எதிர்ப்பு சக்தி கொண்டது. தாமிர நகைகள் அணிவதும் தாமிர பாத்திரங்கள் பயன்படுத்துவதும் பாக்டீரியா பரவுவதை தடுக்கவும் உதவுது. இந்த தாமிரம் எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் நம்ம இப்போ இந்த காலத்தில் எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம்? குளிர்பான கேன்கள் முதல் சமையல் பொருட்கள் வரை, விமானம், விண்வெளி வாகனங்கள் வரை அனைத்து வகையான பொருள்கள் உற்பத்தி செய்யவும் பயன்படுத்துகிறோம். தாமிர ஒயரிங் பயன்படும் அனைத்து கம்பிகளில் அறுபது சதவீதம் இந்த தாமிர ஒயர் தான் இருக்குது. பிளம்பிங், எலக்ட்ரிக்கல், கட்டட கட்டுமானம் போன்ற பிற தயாரிப்புகளிலும் பயன்படுத்துகிறோம். சர்க்கரை கண்டறியும் ரசாயன சோதனைகளில் பயன்படுத்துகிறோம். மின்சார கேபிள் மற்றும் பிற மின்சாதனங்களை தயாரிப்பதிலும் பெரும்பங்கு வகிக்கிறது இந்த தாமிரம். பாத்திரங்கள், கொள்கலன்கள், கலோரிமீட்டர்கள், நாணயங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. இவ்வளவும் நம்ம வந்து தாமிரத்தால் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறையா வேணுமா? வாங்க நம்ம சேனலுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.